போற இடம் எல்லாமே தவெக ஆதரவாளர்களை சந்திச்சு சந்திச்சு பேசிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம எப்படி எதிர்கொள்ளணும், என்ன மாதிரியான வேலைகள் செய்யணும், வியூகம் வகுக்கணும் அப்படின்னு அவர் டிஸ்கஷன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. பத்திரிகையாளர்கள் சமீபத்தில் அவர்கிட்ட ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் அவர் சொல்றாரு, வருகிற பதினாறாம் தேதி Erode-க்கு விஜய் வர்றாரு, ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடத்த போறோம், அதற்கு மனு கொடுக்க போறோம் நாங்க அனுமதி கேட்டு அப்படின்னு சொன்னாரு. போயிட்டு திரும்பவும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. மனு கொடுத்திருக்கிறோம், ஒருவேளை இது நிராகரிக்கப்பட்டால் மாற்று இடமும் நான் தேர்வு செஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் ஒரு சீனியாரிட்டிக்கான எக்ஸ்பீரியன்ஸ். அவர் தாவேக்கால போய் சேர்ந்துட்டாரு, விஜய் ஜெயிக்க வைக்க போறாரு, முக்கியமான தலைவர்களை உள்ள கொண்டு வர போறாரு. இதையெல்லாம் கடந்து இது போன்ற சின்ன சின்ன அனுபவங்கள் தான் இந்த மாதிரி வேலையை செய்யும். இப்போ ஒருவேளை தாவேக்காவோ இல்லை வேற கட்சியோ இருந்தா மனு கொடுத்துருக்கோம், அனுமதி கொடுப்பாங்களா மாட்டாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவர் ஒருவேளை அந்த அனுமதி மறுக்கப்படுவதற்கு முன்பாகவே மறுக்கப்பட்டால் என்ன பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு யோசிச்சு வச்சு ஒரு மாற்று இடமும் தேர்வு செஞ்சு வச்சிருக்கேன். அந்த மாற்று இடம் டோல்கேட்டுக்கு பக்கத்துல, விஜயமங்கலம் டோல்கேட் பக்கத்துல நான் தேர்வு செஞ்சு வச்சிருக்கேன். பதினாறு ஏக்கர்ல அந்த இடம் வந்து பரப்பளவுல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பத்திரிகையாளர்கள் மீண்டும் ஒரு கேள்வி கேட்கிறாங்க, சார் பதினாறு ஏக்கர்ல பிரம்மாண்டமான மைதானத்தை தேர்வு செஞ்சு வச்சிருக்கீங்க, அப்ப முக்கியஸ்தர்கள் யாரும் கட்சியில வந்து இணைய போறாங்களா அப்படின்னு கேட்கறாங்க. அவர் உடனடியாக என்ன சொல்லியிருக்கலாம், இல்லைங்க அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, இப்போதைக்கு அது எதுவும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, பொறுத்திருந்து பாருங்க, எல்லாத்தையும் இப்பவே சொல்லிட்டா எப்படி, நான் ஒருவேளை இப்ப ஏதாவது சொல்லிட்டேன்னா மைக்கை தூங்கிட்டு நீங்க அவங்க வீட்டுல போய் உட்காந்துருவீங்க அப்படின்னு சொல்றாரு. பலரும் சேருவதற்கு ரெடியாக இருக்கிறாங்க, அவங்கள நான் இப்பவே சொல்லிட்டேன்னா அவங்க வீட்டு வாசல்ல நீங்க மைக்கை தூக்கிட்டு போய் நிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.